இப்போ வெங்கடேஷ், நீங்க இந்த மாதிரி விஷயங்களை ஆன்மீக சர்க்கிள்ஸ்ல பேசும்போது இப்போ ரெஃபரன்ஸ் டு T20 இந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட்டு திடீர்னு மாறும், லைஃபே மாறுன்ற மாதிரிலாம் பேசும்போது கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் வரும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்?
நல்லா ரசிக்கிறாங்க சார்.
ஓகே,
உண்மையா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். இந்த T20 ஒரு இன்னிங்ஸ்ல 120 பால், ஒரு முழுமையான வாழ்க்கைனா 120 வருஷம்னு சொல்றோம்.
வாவ்,
அப்போ 120 பால் கொண்ட ஒரு இன்னிங்ஸ் தான் 120 வருஷம் ஒரு மனுஷன் வாழ வேண்டிய வாழ்க்கை. இதை 4 பகுதியா நீங்க பிரிச்சா மேட்ரு ஓவர்.
oh
இந்த ஒரு T20 மேட்சை முதல் 30 பால் இருக்கு பாருங்க, இறங்கி அடிக்க வேண்டியதான். பவர் பிளேல 6வது ஓவர் கூட கேர்ஃபுல்லா ஆடணும்.
okay,
முதல் 30 பால் என்னவா இருந்தாலும் அடிச்சே தீரணும், இல்லைன்னா வழி கிடையாது. அது போலதான் முதல் வாழ்க்கையில 1ல இருந்து 30 வயசு வரைக்கும் படிப்பு, விளையாட்டு, மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் திறமையை வளர்த்தே ஆகணும். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு வளர்ந்தே ஆகணும். ஏன்னா பால் ஓல்ட் ஆயிட்டா அடிக்க முடியாது, ஆள் ஓல்ட் ஆயிட்டா படிக்க முடியாது.
ஐயோ,
அடுத்து 31ல இருந்து 60வது பால் வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்ணணும். பிச்சு வந்து எப்படி இருக்கு, நாம ஸ்கோர் பண்ணணும்னா இதுல பவுன்ஸ் எப்படி, சீம் எப்படி, swing எப்படி, இதெல்லாம் நல்லா தெரியலைன்னா அது போல 31ல இருந்து 60 வாழ்க்கையில ஒரு லைஃப் அசஸ்மெண்ட் சர்வை பண்ணணும்னா ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் ஆகணும்.
okay, life assessment
அது ஒரு பிசினஸோ தொழிலோ, அந்த அப்டேட் இல்லாம ஸ்ட்ராட்டஜி இல்லாம வாழ்க்கையில உயர்ந்து உச்சம் தொடுவதுங்கிறது சாத்தியம் இல்லை.
great.
61ல இருந்து 90வது பால் வரை விக்கெட் விடாம ஆடணும். அப்பதான் டெத்துல அடிக்க ஆள் இருப்பாங்க. அது போல 61, அதே மாதிரி 61ல இருந்து 90 வரை டிக்கெட் வாங்காம இருக்கிறதுக்கு உடம்பு ஹெல்த்தை பாத்துக்கணும், ஓய்வு எடுக்கணும், ஒரு வாக்கிங் போகணும், யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், பேரம்பேத்தியை பார்த்து சந்தோஷமா உழைச்சாச்சு, இனிமே ஓய்வு.
விக்கெட் விடாம ஆடணும், டிக்கெட் வாங்காம ஆடணும்.
இப்படி வாழ்ந்துட்டா 91ல இருந்து 120 வரைக்கும் 30 பால் ஃப்ரீ ஹிட் மாதிரி. அந்த மாதிரி வாழ்க்கையில மேற்கொண்டு இறைவன் என்ன கொடுக்கறானோ எல்லாமே அனுபவிக்கலாம் சார். அந்த மாதிரி ஒரு 120 முழுமையான ஆயுள வந்து இந்த 120 பால் கொண்ட T20 innings நம்ம காட்டுது. அப்படி இல்லாம பவர் பிளேயை வேஸ்ட் பண்ற மாதிரி இளமையை வேஸ்ட் பண்ணிட்டு படிக்காம இருந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்ணாத மாதிரி வாழ்க்கையையும் வீணடிச்சுட்டு 61ல இருந்து 90 வரைக்கும் அப்ப நான் அடிக்கலாமான்னு யோசிச்சாருன்னா டீமும் ஆல் அவுட் ஆயிடும், இவரும் ஆல் அவுட் ஆயிடுவார்.
சூப்பர், கிரேட்.
120 எங்கேருந்து வாழறது?
எனக்கு தெரிஞ்சு ரஜினி கோச்சுக்கு போறாரு. அவர் 8 8 மனுஷன் பிரிச்சுக்கணும்னு சொல்லிக்கிறார். நீங்க வேற ஃபார்முலா கொடுக்குறீங்க. But top class, super Venkatesh.